Welcome to Ramesh real estate. உங்கள் ரமேஷ் பேசுங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம வர வீடியோக்கள் உங்களுக்கு உடனே வந்து சேருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கட் ரோடு பேஸ் ஒரு எட்டு ஏக்கர் தென்னந்தோப்பு சேலுக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்குறோமுங்க. சுற்றி வரமே டைமண்ட் கம்பி வேலி போட்டிருக்குறாங்க. மொத்த ஏரியா எட்டு ஏக்கராங்க. கட் ரோடு பேஸே வந்துடும் பூமி. இந்த தென்னந்தோப்பு தானுங்க. இந்த ஒரு வருஷத்தில் காப்புக்கு வந்துருங்க. நல்ல செம்மண் பூமிங்க. பூமி வாஸ்து பிரவாட்டி இருக்குங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கிணறு, ரெண்டு ஃப்ரீ சர்வீஸு, போர்வெல் வந்துருமுங்க. மொத்த ஏரியா எட்டு ஏக்கராங்க. பூமி வாஸ்து பிரவாண்டி இருக்குங்க. ஒரு சின்ன ரூம் பாட்டு இருக்குது. நம்ம லேப்பில் தங்குற மாதிரி ஒரு குடோனும் இருக்குதுங்க. நல்ல நாட்டு மரமுங்க. பூராமே ட்ரிப்போடு நீட்டாக வச்சுக்கிறாங்க. பக்கத்துலலாம் ஃபுல்லாகவே விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்குறாங்க. பெரிய பட்ஜெட்டில் தென்னந்தோப்பு தேடிட்டு இருந்து தாராளமாக வாங்கலாமுங்க. இன்னும் ஒரு வருஷத்தில் வருமானம் வரக்கூடிய தோப்புங்க. வாஸ்து பிரவாண்டி இருக்குங்க. இந்த பூமிக்கு வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா Dharapuram to Pollachi road main ரோட்லேருந்து வந்தால் பக்கமாக இருக்குங்க. பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து வந்தாலும் பக்கமாக இருக்குங்க. உள்ள தோப்புக்குள்ளே போகிற ஃபுல்லாகவே தடம் போட்டிருக்குறாங்க. கிணறுலாம் வாஸ்து பிரவாண்டி இருக்குங்க. இந்த பூமியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏக்கர் நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஃபுல்லாகவே மரம் ஒரே மாதிரி இருக்குங்க. இந்த பூமி பார்க்கணுன்னு என்கிட்ட கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். Nine seven five one two seven double seven eight three. நன்றி, வணக்கம்.